This house my machan house.
I see.
That house. என்ன இந்த சத்தம் வருது? பக்கத்துல ஏதாவது பம்பு செட் வச்சு தண்ணி இறைக்கிறானுங்களா?
மோட்டார் இல்ல மேன் ஸ்லீப்பிங்.
இது மான் ஸ்லீப்பிங் இல்ல, மலை ஸ்லீப்பிங். இது வண்டலூர் ஜூவில் இருந்தது. தீனி போட்டு கட்டுப்படி ஆகாம இங்க கொண்டு வந்து இறக்கி விட்டு போயிட்டாருங்க. எதையோ தின்னுட்டு தூங்கிட்டு இருக்குது.
எப்போ எழுந்திருக்கும்?
அடுத்த மாசம் ஆறாம் தேதி.
அது எப்படி கரெக்டா டேட் சொல்றோம்?
அப்பதான் இதுக்கு எல்லாமே வரும், வாட்டர்ல இருந்து சாப்பாடு வரைக்கும்.
ஏ எழுப்புமே.
ஐயோ, என்னால எழுப்ப முடியாதுமா.
ஏய், இப்போ உனக்கு அவரை எழுப்பணும் அவ்வளவுதானே? நான் எழுப்புறேன். யோ, பொடி வச்சிருக்கியா?
வச்சிருக்க.
கொண்டா
இது எங்க கொண்டு போய் வைக்க போற?
பாரு.
ஆ, ஓட்டையில மறந்து வச்சாச்சு. இனிமே வேட்டு கிளம்போது வந்துருங்க, கண்டதெல்லாம் பிச்சுக்கிற போது. எப்படி எனக்கு வீடு காலியா போகுது? இந்த தெருவே காலி பண்ணிட்டு போயிருக்க. ஐயோ, என்ன வேட்டி புடிச்சிருக்காங்க எவ்வளவு? என் வேட்டி காணாம போயிடுச்சு. நான் ஆம்பளை பரவாயில்ல, நீங்க பொம்பளை எல்லாத்தையும் புடிச்சுக்க பத்திரம் வந்துருங்க.
நில்லுங்கடி. ஒரு வயசானவர் போட்டு இந்த பாடுபடுத்துறீங்களே, உங்களுக்கு எல்லாம் அறிவு இருக்கா?
ஏ பொண்ணு, என்னடி சொல்ற? ஹா, ஜில் ஜில் ராணி செக்ஸ் மேனி. யார் இந்த பொண்ணு?
அம்மாவை தெரியாதா? அன்னைக்கு மாட்டு வண்டியில வந்தாரே மகாராஜா, அவருடைய அருமை தங்கை. அப்போ பட்டத்து இளவரசின்னு சொல்லு. இது என்ன, இளவரசியின் கழுத்தில் வைரமாலையா? அதுவா, முத்து, பவளம், வைரம், வைடூரியம், கோமேதகம், இப்படியாக நவரத்தனங்களால் கட்டப்பட்ட மாலை. தொட்டடாய்.
வா புச்சி baby.
Come on, group girls.
Ah
Uh, that is cows.
Aha,
Uh, this is very nice.
nice. Oh dogs.
Yeah, yeah. Uh, this is cooks.
Kuku, what mean kuku?
No கொக்கு, அடுப்பு.
ஓ அடுப்பு. எங்க ஊர்ல அடுப்பு இல்ல, எல்லாமே கேஸ் தான்.
பின்ன வெயில காய வச்சு திம்பிங்களா? ஆ, எங்க கிட்டயும் கேஸ் இருக்கு, ஆனா எப்ப வரும்னு சொல்ல முடியாது. ஏய் ஏய், செருப்பால் அடிப்பேன்.
What?
பின்ன நம்ம பேசிட்டு இருக்கும்போது நாய் மாதிரி கத்துனா பிடிக்காது.
நான் தான் மேன் சாங் பாடினேன்.
நீ பாடினியா?
ஆ
ஐயோ, எங்க ஊரு ஒப்பாரி பாட்டே மேலு.
ஒப்பாரி? What man ஒப்பாரி?
யாராவது செத்து போயிட்டா பாடுவாங்க.
ஓ, செத்து போயிட்டு பாடுவாங்க.
பாடி தூக்கும் போது டான்ஸே ஆடுவாங்க.
பாடுவேன்.
ஐயோ, நான் பாட மாட்டேன். இதுக்கெல்லாம் மொத்த ஏஜென்சி ஏபிடி ஒரு அப்பதான் இருக்காங்க.
இப்ப உனக்கு ஒப்பாரி கேட்கணும் அவ்வளவுதானே?
ஆ
அப்போ இதுல யாரையாவது கொல்ல போறீங்களா?
You are right, follow me.
Me follow.
Yeah.
Yeah.
நீ ஒழுங்கா ஊர் போய் சேர மாட்ட. பாரு, திருவிழாவுல தீமிதிக்கு போற மாதிரியே நடந்து போறத.
உங்க பேர ஆத்துல குளிச்சிட்டு இருக்கும் போது ஆத்தோட போயிட்டா பாட்டி.
என்ன சொன்ன? என் பேரை என்ன விட்டுட்டு போயிட்டானா? ஐயோ ஐயோ, என்ன பெத்த ஐயா. நான் தேங்காய் அடுப்பு கட்டி தென்னம்பு சோறாக்கி, என் ராசா உன்னை தென்னம்பு சோறு திங்க தெருவெல்லாம் தேடுறனே. நான் மாங்காய் அடுப்பு கட்டி மல்லிகைப்பூ சோறாக்கி, என் ராசா உன்னை மாம்பு சோறு திங்க மந்தையெல்லாம் தேடுறனே. ஏன் பூக்காத பூவே பொண்ணு மணியே உன்னை பொட்டியில வச்சு பொட்டியெல்லாம் வச்சிருந்தேன்.
பூட்டை உடைச்சிட்டு போயிட்டானா?
ஐயோ,
ஏன் ஆச்சு அழுவுறீங்க?
ஐயா ராசா, என் பேரை என்ன விட்டுட்டு போயிட்டானே ஐயா.
செத்து போயிட்டானா? இப்பதான் ஸ்கூல்ல பார்த்து மிட்டா வாங்கி கொடுத்துட்டு வர்றேன்.
இது பள்ளிக்கூடத்துல பாத்துட்டியா? அடி வாங்காடே வாங்காடே.
ஏண்டி என் சக்காலத்தி, என் பேரை செத்து போயிட்டான்னு என்கிட்ட பொய்யாடி சொன்ன?
ஆ, இவளா? இவ சொல்லுவா, விட்டா நீங்க செத்துட்டீங்கன்னு உங்ககிட்டே சொல்லுவா. ஆச்சி வேலை வச்ச உன்ன வச்சுக்கிறேன்.
எட்டு விளக்கமா.
இதெல்லாம் உனக்கு எதுக்குயா?
குத்துனா டங்குவால கிழிஞ்சுவாமா.
பாயா
ஏய், தார் குச்சி குத்திடுவேன்.
அடிச்சுப்பா.
அடியே
ஏ, நீ ஏன்டா கம்ப தூக்குற? ஏய்,
Who is this fellow?
பட்டறை man, Iron man.
What are I? Oh, I am.
பாட்டு எப்படி இருந்தது?
Nice, nice, very nice.
இது என்னடி நைஸ்? இன்னும் நைஸோ நைஸ் எல்லாம் இருக்கு. ஆனா அந்த பொண்ணு கூட வந்தா காட்ட முடியாது. விவகாரம் தனியா வாங்கடி, எல்லாத்தையும் காட்டுறேன்.
Ah.
கிராப்பத்தல என்னடி இது?
பாட்டு பாட்டு.
பாட்டெல்லாம் பாடாத, இந்த ஊர்ல வெறி நாய் ஜாஸ்தி, விழுந்து புடிக்கிறோம்.
அப்ப come on now.
Ah Come on come on. இப்படி எல்லாம் அமைஞ்சிட்டாத்தா ஊர்ல பொண்ணு பார்த்தா நம்ம எல்லாம் கட்ட முடியும்.
என்னடி இது? பஸ்ஸை விட்டு இறங்கினா ஏழு வண்டி நிக்கும்னு சொன்ன, பார்த்தா ஒரு வண்டியையும் காணோம்.
நாம வர்றது அப்பாவுக்கு சர்ப்ரைஸா இருக்கட்டுமே தான் நான் சொல்லல. அதனால தான் அவர் ஒரு வண்டி கூட அனுப்பல. These are Amarakundi babies.
What a beautiful village people.
ஆரம்பிச்சிட்டியா உன் வேலையா? வாங்கடி.
Yes madam.
அக்கா அக்கா எட்னா தரீங்களா? இந்த பொட்டியை தூக்கிட்டு வரேன்.
ம், ஒரு ரூபாயை தரேன், தூக்கிட்டு வா.
ஏய், அது சின்னதா இருக்கு, இத குடுடி.
ஐயோ, டிராயர் விழுந்துருச்சோ. இவனும் அமனக்குண்டி காட்டுறான்.
அக்கா இத கட்டி விடுக்கா. பெட்டியை கொஞ்சம் தூக்கி வைக்கா.
ம், இந்தா பெட்டியை பத்திரமா பிடிச்சுக்க. நடா.
அக்கா கட்டி விடுக்கா.
பெட்டிய கொஞ்சம் தூக்கி வைக்கா.
மறுபடியும் பாரு.
இத கட்டி விடுக்கா.
ஐயோ, இந்த புடி. நீ பெட்டியும் தூக்க வேணாம், ட்ரௌசரும் போட வேணாம், போடா.
போங்கடி புறம்போக்குங்களா. பாட்டி பாட்டி பாட்டி, அந்த பொண்ணுங்க என் டவுசரை அவுத்துட்டாங்க.
ஏன் கண்ணு எவடி அவ? என் பேர மடியில கைய வச்சவ?
நான் தான்.
ஏண்டி நீங்க டவுசர் அவுத்து பாக்குறதுக்கு என் பேரன் தான் கிடைச்சானா?
ஏய் ஓல்டு பாட்டி, you know who's this?
என்னதே?
இந்த பொண்ணு யாருன்னு தெரியுமா கேள்வி?
அடி வாடி என் எலிசபெத் ராணி, யமலோகத்து தேனி. இவ எவளா இருந்தா எனக்கு நடி?
ஆ, இந்த ஊரு பிரசிடென்ட் பொண்ணு.
ஓ, அந்த பட்டணத்துல படிக்கிறதா சொன்னாங்களே அந்த அம்மாவா இந்த அம்மா? ஏம்மா உங்களுக்கு இருக்கிற வசதிக்கு ஒரு நாளைக்கு பத்து உடுப்பு போடுவீங்க. நாங்கெல்லாம் பத்து நாளைக்கு ஒரு உடுப்பு போடுறவங்க. எங்களை மாதிரி ஏழை பாளைகள்கிட்ட விளையாடுறீங்களே, நல்லா இருக்கா?
பாத்தியா எங்க அப்பா பேர் சொன்னது எப்படி அடங்கிட்டாங்கன்னு.
ஐயா, ஓட்டத்தை பாரு, குதிரையாட்டம். எங்கடா போட்டாளுக்கு டவுசர?
அந்த ஓடை உண்டு.
சரி சரி இரு, நான் வந்து எடுத்துறேன்.
Hold on. ஏய் வண்டியை நிறுத்து மேன், பிரேக் போடு மேன்.
அச்சி.
அட நிறுத்தியானா? என்ன இது சொல்ல சொல்ல போயிட்டே இருக்கா?
ஏய்.
சரியான செவிடா இருப்பான் போல இருக்கே. இந்த வண்டிக்கு பிரேக்கும் இல்ல. யோ, நான் யார் தெரியுமில? தலைவர் தர்மலிங்கத்தோட பொண்ணு.
ஓ
நான் சொல்லல எங்க அப்பா பேர் சொன்னா ஊரே நடுங்குன்னு. வண்டியை நிறுத்திட்டேன் பாரு.
அடியே அங்காள பரமேஸ்வரிகளா, வண்டிய உங்களுக்காக நிறுத்தல, பையன் அவசரமா போகணும்னா அதுக்காக நிறுத்தினேன்.
ம்
ஏய் சீக்கிரம் போயிட்டு வாடா.
சரிண்ணே.
அம்மா கொஞ்சம் திரும்பி நில்லுங்கம்மா, வயசுக்கு வந்த பையன் வெக்கப்பட போறான்.
சரி சரி, எதுக்காக நிறுத்தினியோ? இந்த பெட்டியில எடுத்த வண்டியில வை, நாங்க வீட்டுக்கு போனோம். ஏறுங்கடி.
ஏறினா காலை உடிச்சு போடுவேன், அதுக்கு வேற ஆளா போ.
யோ, என்ன யோசிக்கிற? எவ்வளவு நேரம் வெயில்ல நிக்கிறது? இப்ப ஒழுங்கா ஏத்திக்க போறியா இல்லையா?
ஏய், நீ வெயில நின்னா மழை நனைஞ்ச எனக்கு என்ன? உன் திமிருக்கே நான் உன்னை ஏத்த மாட்டேன். எப்ப நீ தர்மலிங்கத்தோட பொண்ணுன்னு சொன்னியோ கண்டிப்பா ஏத்துறா இல்ல. உங்களுக்கு என்ன வயசாகி போச்சு, நடந்து போங்க விளக்க மாத்து கட்டையில.
அண்ணா ஏத்திக்கிறோம்னு ஒன்னா மண்ணா போகலாம்.
டேய், யார ஏத்தனும் ஏத்த கூடாதுன்னு எனக்கு தெரியும், நீ பேசாம வா.
அப்ப அந்த கண்ணாடி ஏத்திக்கிறோமா?
முடியாது.
அப்ப நான் இறங்கிடுவேன்.
அப்ப என்ன வைக்கல?
ஐயோ ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
Right right. ஏய்
இப்ப மரியாதையா ஏத்தல.
டாடா
ஏய் அச்சி படி.
டாடா டார்லிங் டாடா.
ஏய் டேய்,
சின்னமேன் வாடி.
ஓ
சின்னமேன், சின்னமேன்,
ம்
உட்காருங்கண்ணே, அடம் பிடிக்காதீங்கண்ணே.
போதும் விடுங்கடி, வாங்க போலாம்.
I can't walk. இனிமே என்னால நடக்க முடியாது. போய் வண்டி கொண்டு வா உங்க டாடி கிட்ட சொல்லி.
சரி இங்கே இருங்க, நான் வீட்டுக்கு போய் வண்டி அனுப்புறேன்.
இதுக்குதான் இவரோட வரக்கூடாது. நான் மட்டும் வந்திருந்தா நாளைக்கு நச்சுன்னு அள்ளி போட்டு பண்ணல.
உனக்கு ரெண்டு, எனக்கு ரெண்டு.
உன் வயசு என்ன, என் வயசு என்ன? அண்ணன் வேற பக்கத்துல வந்து உட்காந்துக்கிறாரு, பீடி குடிக்க முடியல.
ஹாய் சின்மேன், கம் here. வாயிலே வை மேன். ஓ, வீடியோ உன் வாயிலே வை மேன். ஆ, அப்படியே வை, எடுக்காதே. Thank you.
No மனுஷன்,
Oh, no மனுஷன் இல்ல மேன், நோ மென்ஷன் சொல்லு.
நோ மனுஷன்.
கஷ்டம். வரட்டுமா? Bye bye.
என்ன சிகரெட் குடிச்சிட்டு போற? ஆ, கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம பண்பாட்டுக்கு மாத்தி பீடி குடிக்க வச்சிடலாம்.
ஏலே முத்துப்பாண்டி,
ஆச்சி,
எங்கடா போச்சு உன் புத்தி? பொண்ணாடாவ அடுப்பத்த வைக்க வேண்டிய பொம்பளை சீரேட்டு பத்த வச்சுக்கிட்டு போறா, அவளை வேற நீ கட்டிக்கிறேன்னு சொல்ற?
அவ சிரட்டு பிடிப்பாளோ சுருட்டு பிடிப்பாளோ, அவ என் மனசுல இடம் பிடிச்சிட்டா. நான் அவளை தான் கட்டிக்கிற போறேன். நீங்க தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
இந்த பாரு, அவளுகெல்லாம் கவுன மாத்திர மாதிரி கட்டிக்கிட்டவனே மாத்திருவாளுகன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி ஏதாவது மிஸ்டேக் நடந்துச்சு உன்னை ஊருக்குள்ளேயே சேர்க்க மாட்டோம். ஆமா,
உங்களுக்கு அந்த தொந்தரவே கொடுக்க மாட்டேன். எங்களுக்கு கல்யாணம் ஆனதும் நானும் அவளும் அமெரிக்காவுக்கு போய் செட்டில் ஆக போறோம்.
அட போடா புரியாதவனே, போற ஊரு பேரு கூட சரியா தெரியலையே. அது அமெரிக்கா இல்லடா, அம்பேரிக்கா. எங்க சொல்லு?
America,
America.
America, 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 America.
உன் வாயில இதுதான் நுழையும், நாக்குல உப்பு வச்சு சுடணும்.
அமெரிக்கா எந்த நாட்டுல இருக்கு?